அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅக்குலு ரிபா ضعஃப முதாஅஃபா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, பன்மடங்காக பல்கி பெருகும் வட்டியை நீங்கள் உண்ணாதீர்கள் என்று கூறிவிட்டு, அல்லாஹ்விற்கு நீங்கள் அஞ்சுங்கள், மேலும் இறை நிராகரிப்பாளருக்கு வேண்டி தயார் செய்துள்ள நரகத்தையும் நீங்கள் அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை விடுக்கிறான். அன்பிற்குரியவர்களே, இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்தில் தாராளமான நபர்கள் வட்டியை வாங்குவதும் அதை கொடுப்பதும் அதற்கு சாட்சி நிற்பதும் அதற்கு கணக்கெழுதுபவர்களாக இருக்கிறார்கள். இப்பேற்பட்டவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள் என்றும் இவர்கள் அனைவரும் குற்றத்தில் சமமானவர்கள் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் கூறியதாக புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே நம்மால் பார்க்க முடியும். அன்பிற்குரியவர்களே, இப்பேற்பட்ட செயலை நாம் செய்திருந்தால் நாம் அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் அவன் நாடியவரை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எதை கேட்டோமோ அதை பிறருக்கு எடுத்துரைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தர் புரிவானாக.